இந்த நிகழ்ச்சி வந்து இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையாக இருக்க இளைஞர்களை அவங்களோட திறமைகளை எக்ஸிபிட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து சில ப்ரோட்டோடைப் எப்படி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பெட்டராக யூஸ் பண்ணலாம், ட்ரெயினில் இருந்து எப்படி ஆக்சிடென்ட் ஆகும், முதியோர்கள்லாம் அந்த பிளாட்ஃபார்ம் நடுவில் எப்படி ஒரு எக்ஸ்ட்ரா சென்சர் மூலியமா எப்படி அந்த பிளாட்ஃபார்ம் ஓப்பன் ஆகுது, அது க்ளோஸ்டாக வந்தோடனே வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி சில நிறைய ப்ரோட்டோடைப்ஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஐ மீன் கார்பன் எமிஷனை கம்மி பண்ணி இண்டஸ்ட்ரி வேஸ்ட்லேருந்து கார்பன் எமிஷனை 40% குறைக்கிற மாதிரியும், அந்த வர இதில் வந்து ஃபெர்டிலைசர் அதோட அவுட்புட்லேருந்து ஃபெர்டிலைசர்ஸ் எடுத்து பண்ணுற மாதிரி குழந்தைங்களாம் பண்ணியிருக்காங்க. அது போக ராக்கெட் வந்து அவங்க அவங்க லெவல்லே வந்து ஒரு சின்ன லெவலில் ராக்கெட் செஞ்சு அதை மேலே அனுப்புகிற அளவுக்கு ட்ரை பண்ணி முயற்சி எடுத்தாங்க. அது முயற்சி வந்து அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. பட் இருந்தாலும் இது வந்து சக்ஸஸோ ஃபெயிலியரோ இல்லை, இது மெயினாக வந்து இந்த மாதிரி மக்கள் வந்து இளைஞருக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கணும். இந்த மாதிரி இது நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு ஃபெயில் ஆகலாமே தவிர அதை செய்யாமல் இருக்காம இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நோக்கம் தான் இது. வந்து அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி சின்ன சின்ன ஈவெண்ட் எல்லாம் அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் தான் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக ஒரு இது மாதிரி நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ அந்த ஒரு விதமாக தான் இந்த ஈவெண்ட்டை நாங்கள் பிளான் பண்ணி அவங்களுக்கு ஈவெண்ட் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் முன் வந்து சப்போர்ட் பண்ணுறோம்.
சார், இது பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் போராட்டம் நடந்த மாணவர்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டு வழக்குகள்லாம் பதிவு பண்ணிருக்காங்க. இது எப்படி நீங்க?
இல்லைங்க, அது ரெண்டு வகையும் ரெண்டு சைட்லையும் நம்ம தரப்பையும் நம்ம சேர்ந்து பேசி ஆகணும். அடிச்சது வந்து அது உண்மையாகவே ஒரு தவறான விஷயம்தான். அதை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுற விஷயம் விதம் ஒன்று இருக்குது. அப்படி இருந்தாலும் அந்த ஸ்டூடெண்ட் சைட்லையும் இது வரைக்கும் ஒரு ப்ராப்பரான கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைனண்ட் வந்து இது வரைக்கும் ஃப்ரண்ட்ல வரல. இவங்களா ஒரு இஷ்யூ சொல்றாங்க. பட் இதை வந்து தீவிரமா ஒரு வித விசாரிச்சு தான் நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியுமே தவிர இது ஏதோ ஒரு போக்கில் பண்ண முடியாது. அதே மாதிரி போலீஸ் வந்திருக்காங்க கேம்பஸ்ல, அவங்களையும் வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸரை வந்து அடைச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நான் டீட்டெயிலாக இந்த விஷயத்தை நம்ம ஸ்டடி பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட் சைட்லையும் சில தவறுகள்லாம் இருக்கு. இது வந்து உட்கார்ந்து இது சம்மந்தப்பட்டவங்க மேனேஜ்மெண்ட்டு எல்லாமே உட்காந்து டிபார்ட்மெண்ட் எல்லாருமே சேர்ந்து இது ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா உட்காந்து பேசி சம்மந்தப்பட்டு இதை தீர்வு கொண்டு வரணும்.
இல்லை சார், அந்த பேராசிரியர் வந்து கவர்னர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, டிசி கொடுத்துருக்காங்க, சேஷன் கொடுத்துருக்காங்க, யூனிவர்சிட்டி கமிட்டிலே கொடுத்துருக்காங்க. வேற எங்க புகார் தரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதுதான் இன்னும் அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே ஒரு லெட்டராவோ ஏதோ எவிடன்ஸா எந்த ப்ரூஃப்மே நீங்கள் சொல்றீங்க. சொல்றதுக்கு உங்ககிட்ட அந்த ப்ரூஃப் ஏதாவது இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு, பேட்டி இருக்கு, எல்லாமே இருக்கு.
அது இப்போ பேட்டி தான் சொல்றேன்.
வந்து கொடுத்த பேட்டிலாம்
இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்னு சொல்லி எதுவும் வரல. இன்னும் நான் என்ன ஏன் நான் இன்னும் பார்க்கல. ஒன்ஸ் நான் பார்த்தேன்னா
காங்கிரஸோட திமுக எம்எல்ஏ கொடுத்து பேட்டி கொடுத்துட்டு போயிருக்காரு.
பேட்டி கொடுத்துருக்காங்க. அதான் நான் சொல்றது வந்து கம்ப்ளைண்ட் வந்து இப்போ நான் சப்போஸ் நான் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னா இந்த மாதிரி எனக்கு பாதிப்பு நடந்திருக்கு, இவங்க இவங்க வந்து என்னை இந்த மாதிரி தப்பாக நடத்திருக்காங்கன்னு சொல்லி நான் வந்து கம்ப்ளைண்ட்டை ப்ராப்பராக ரெடி பண்ணி கொடுங்க. அதை ரெடி பண்ண நானே நின்று அதுக்கு அவங்களுக்கு என்ன உரிய அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணுமோ நானே நின்று அதை வாங்கி தருவேங்கிறத உறுதி கொடுக்குறேன்.
இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 கொலை நடந்திருக்கு. ஒரே நாள்ல 3 செயின் பறிப்பு நடந்திருக்கு.
இல்லை, லா அண்ட் ஆர்டர் வந்து கொஞ்சம் இன்னும் எஃபெக்டிவாகவும் ப்ரோஆக்டிவாக இருக்கணும். ஏன்னா நம்ம இதை பேசுறது எல்லாமே ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வரணும். வணிகர் மாநாட்டையும் நம்ம பேசுறது வந்து வெளிநாட்டுல இருந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரணும், இல்லை மற்ற மாநிலத்திலிருந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து இங்கே வந்து ஃபேக்ட்ரி செட்டப் பண்ணணும், டூரிஸ்ட் வரணும்னாலும் ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அந்த சேஃப்டி வந்து இது ஒரு நம்மளோட கடமை மட்டும் இல்லை, இது ஒரு உரிமை. அதனால இதை கண்டிப்பாக வந்து நம்ம அதை எவ்வளோ வந்து பாதுகாப்பாக மக்களை நம்ம வச்சிருக்கோமோ அது ஒரு மிக்க நல்லது. அதுக்கு உரிய நடவடிக்கையும் அரசாங்கம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும்.
ஒரு 3 மாசமா அரிசி போடாம இருக்காங்க, இலவச அரிசி. இந்த தீபாவளி தொகுப்பு வந்து.
ஆமா, இது ஆக்சுவலா இந்த ரேஷன்ங்கிற கான்செப்டே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டிங்கு. இங்க இருக்கிற முதலமைச்சர் வந்து ஆட்சி வந்ததுக்கப்புறம் எதா இருந்தாலும் இது மேல சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி கதை சொல்லிட்டே இப்படியே உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாம நம்மளுக்கு இங்க சிஏஜி ரிப்போர்ட் படி நம்ம 460 கோடி 500 கோடி பக்கம் வந்து வந்த காசு ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கோம். ஸோ காசு இல்லைன்னு ஒரு சைடில் சொல்றீங்க, அட் the same time வந்த காசையும் திருப்பி அனுப்பிச்சு விட்றீங்க. இந்த மாதிரிலாம் இல்லாம மக்களுக்கு தேவை, பாவம் அவங்க கஷ்டப்படுறவங்க, ரேஷன்ல போய் வாங்குறவங்கன்னா அவங்க உண்மையாக கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு உரிய டைம்ல உரிய நேரத்துல வந்து அவங்களுக்கு அரிசிலாம் கண்டிப்பா அரிசி பருப்பு தமிழ்நாடுலாம் பொறுத்தீங்கன்னா ஆயில இருந்து நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க. பொங்கலுக்குலாம் தனியாக அதுக்கு சிறப்பாகவே சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. இங்க உண்மையாவே நம்ம மக்களை போய் கீழ்மட்டம் வரைக்கும் நம்ம போய் அலசி பார்க்கும்போது உண்மையாவே ரொம்ப அண்டர் ப்ராப்பர்ட்டியில நிறைய பேர் இருக்காங்க, ரெட் கார்டுல நிறைய பேர் இருக்காங்க, ஆதி குடியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பட்டாவே இல்லை, தூங்குற இடம் இல்லை, பாம்பு வந்து கடிக்குது, இந்த மாதிரி ரொம்ப அண்டர் ப்ராப்பர்ட்டியில் இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் முன் வந்து அவங்களுக்கு உரிய நடவடிக்கையோ அவங்களுக்கு உரிய பொருட்களோ இதெல்லாம் கொடுத்து அவங்கள நல்லபடியா அவங்க வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து நல்லா பண்ணணும்.
சார், நீங்க குறை சொல்றீங்க, அரசு குறை சொல்றீங்க. உங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க. அதன் மூலியமா நீங்க
ஆமா, அதை பண்ணிட்டு தானே இருக்கோம் நாங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலேருந்து ஒரு பொண்ணு வந்து காலேஜ் படிக்கணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு 1.5 லட்சம் நாங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். அங்கே போன போய் அங்கே மழை ஒழுகுதுன்னு சொன்னாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு தார்பாய், எல்லாத்துக்கும் தார்பாய் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம அதுவும் செஞ்சுட்டே இருப்போம். எங்கெங்கே பிரச்சனை வருதோ அங்கே எங்கெல்லாம் நாங்கள் இது பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நிதின் கட்கரி சார் மண்டே வராரு, பாலம் போடுறதுக்கு பல்வேறு பிரச்சனைகள் சொல்லிருக்கீங்க.
ஆமாம்,
உங்க சார்பாக சாலை பிரச்சனை இருக்கு, இந்த இதெல்லாம் தூர்வாரிட்டு இருக்கீங்க. அவருக்கு ஏதாச்சும் கோரிக்கை வைக்கிறது சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்?
இல்லைங்க, ஆக்சுவலாக நமக்கு வந்து நேஷனல் ஹைவேஸ் மூலியமா நம்மளுக்கு புதுச்சேரிக்கு தான் இருக்கிறது லாங்கஸ்ட் ஃப்ரண்டேஜ் இருக்கு. நம்ம இந்த ஃப்ரண்டேஜை வந்து உண்மையாவே நம்ம நல்லபடியாக யூஸ் பண்ணோம்னா உண்மையாவே நம்ம புதுச்சேரி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த புதுசாக வந்து இந்த ஒரு பாலம் வந்து புதுசாக கட்டுறது வந்து உண்மையாவே வரவேற்கத்தக்கது. இது வந்து உண்மையாவே இந்த மாதிரி நிறைய டெவலப்மெண்ட் வந்து புதுச்சேரி நடக்கணும். வர டூரிஸ்ட்டுக்கும் இந்த டிராஃபிக் மேனேஜ்மெண்ட், ஏன்னா இப்போ சீரியஸ் கன்சர்ன் வந்து டிராஃபிக் மேனேஜ்மெண்ட். இந்த இப்போ தமிழ்நாடு ரீசெண்டாக ஐஐடியோட சேர்ந்து எப்படி குறைக்கணும்னு சொல்லி ஒன் வேஸ் தான் பண்ணாங்க. அந்த மாதிரி நம்ம இமீடியட்டா புதுச்சேரிக்கு இது கட்டாயம், இது இமீடியட்டா பண்ணியே தீரணும். அதை வந்து நான் வலியுறுத்துறேன்.
நீங்க பாஜக இருக்கீங்களா? இன்னும் இருக்கீங்களா?
இல்ல, பாஜக நான் இல்லை, இது இல்ல.
உறுப்பினர் பாஜக இருக்கீங்களா? நீங்க அந்த உறுப்பினர்
இல்ல, பாஜக இப்ப நான் இல்ல. அது நான் ரெசிக்னேஷன் நான் எப்பயோ நான் சப்மிட் பண்ணிட்டேன். நான் அதை வந்து உறுப்பினராக நான் வந்து மிஸ் கால் கொடுத்து தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த மிஸ் கால் கொடுத்து அதுக்கு ஒஃபிஷியலாக ஒரு ரெசிக்னேஷன் நான் சப்மிட் பண்ணிட்டேன்.
சார், ஏற்கனவே நேரம் வரும்போது சொல்றேன்னு சொன்னீங்க.
தேசியம் வந்து கட்சியா மாறுறதுக்கான
அதை இப்போதைக்கு மன்ற வேலை நடந்துருக்கு, இன்னும் அதுவே நிறைய வேலை இருக்கு. அது வரும்போது நான் கண்டிப்பாக சொல்றேன்.
இல்ல சார், ஜான்குமார் சார் உங்க கூட எந்த நிகழ்ச்சியிலும் இப்ப கலந்துக்கிறதில்ல. ஆரம்ப கட்டத்துல உங்க கூட இருந்தாங்க. இப்போ எந்த விஷயத்துக்கும்
இல்லைங்க, இப்போ நான் வந்து இப்போ நான் தனியாக பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு கட்சி கருத்து வேறுபாடு இல்லைங்க.
கருத்து வேறுபாடு இருக்கா உங்களுக்கு?
சொந்தமா ஒரு நண்பரா நாங்கள் என்னைக்குமே பழகிட்டு இருக்கோம். பட் அரசியலுங்கிற போது அது நாங்கள் எங்களோட தனித்தப்பட்ட முறையில் நாங்கள் அதை தனியாக வச்சுக்கிறோம்.